ரசுலே, என்ன பண்ணுற?
என்ன நிற்கிற?
நிற்கிறியா? சரி, அப்போ ரசுலே
ம்
இன்னைக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
நிற்கா கணக்கு.
ம், கணக்கு.
ம் ஆம்.
அம்மா கேட்கட்டுமா? சரி, இங்கே பாரேன்.
ம்
இப்போ
ம்
இப்போ என்ன கணக்குனா, நீயும் நானும் ஒரு கடைக்கு போகிறோம்.
ம் ம் ம்
எங்கன்னா அந்த செடியெலாம் வச்சுருப்பாங்க தெரியுமா, அங்கே போகிறோம். ஒரு செடியோட விலை அரை அரை உழப்பாத, ஒரு செடியோட விலை ஐம்பது ரூபா.
ம் ஐம்பது ரூபா.
எவ்வளோ ரூபா? ஆ, ஐம்பது ரூபா. நான் மூணு செடி வாங்குகிறேன், எவ்வளோ ரூபா கொடுக்கணும்?
நூற்றி ஐம்பது.
சரி, இன்னொரு செடி பெரிய ரோஜா பூவாக வச்சுருக்காங்க.
ஆ
அந்த செடியோட விலை எவ்வளோன்னு கேட்டேன், அவங்க சொல்கிறாங்க நூறுரூவான்னு சொல்கிறாங்க.
நூறுரூவா.
ஆ, அப்போது அந்த நூற்றி ஐம்பது கூட இந்த இந்த நூறுரூவா செடியும் வாங்கினா நான் எவ்வளோ கொடுக்கணும்?
இரநூத்தம்பது ரூபா.
இரநூ இரநூத்தி ஐம்பது ரூபா. சரி, இப்போ இன்னொரு கேள்வி கேட்கட்டுமா?
ம் ம்
ம், நம்மளுடைய உடம்புல ரத்தம் போகாத இடம், சரியா?
ம் ம்
காது, உதடு, நகம், கருவிழி.
ஒரு நிறம் கருவிழி.
ஆ, ஏ கருவிழியா?
கருவிழி.
சூப்பர் சூப்பர், செம்ம. ஸ்கூலில் இன்றைக்கி எதுவும் சொல்லியிருந்தாங்களா?
ஒல்லியா இது தாத்தா பாட்டி இருந்தா உள்ளுக்க உள்ளுக்க வர சொன்னாங்க.
ம்,
வாங்க அப்படி கூட்டு தண்ணிலாம் கொடுக்கணும், சாயை கொடுக்கணும், டீ கொடுக்கணும், வேறு எல்லாமே கொடுக்கணும்.
அப்படியா அப்படின்னு சொன்னாங்களோ?
ம்
தாத்தா பாட்டி வந்தால் யார் வந்தாலும் வாங்கன்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்களா?
ஆ என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
சரி சரி, சூப்பர். சரி சரி சரி, போதும் போதும், ரொம்ப தான். டாடா.
ம்.